எலிமினேட் ஆன தர்ஷிகா விஜய் விஷாலை கட்டிப்பிடித்து கடைசியாக சொன்ன விஷயம் என்ன? பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் தர்ஷிகா எலிமினேட் ஆகி இருக்கிறார். அவர் கடந்த சில வாரங்களாக விஜய் விஷாலுடன் மிக நெருக்கமாக இருந்ததுதான் அவர் வாக்குகள் குறைய காரணம். நேற்றைய எபிசோடில் விஜய் சேதுபதி ஒவ்வொரு போட்டியாளராக காப்பாற்றிய நிலையில் இறுதியாக காட்டை எடுத்து காட்டி தர்ஷிகா தான் எலிமினேஷன் என அறிவித்தார். தர்ஷிகா அதை எதிர்பார்த்தது போலவே சிரித்து கொண்டேதான் இருந்தார். விஜய் விஷாலை கட்டிப்பிடித்து சொன்ன விஷயம், எல்லோரிடமும் விடைபெற்றுக் கொண்ட தர்ஷிகா விஜய் விஷாலை கட்டிப்பிடித்து எமோஷனலாக பேசினார். விதி நமக்காக என்ன திட்டம் வைத்திருக்கிறது என தெரியவில்லை. இந்த நினைவுகள் ரொம்ப நன்றாக இருந்தது. கப்போட வா என கூறிவிட்டு கிளம்பினார் தர்ஷிகா. முடிந்தது தர்ஷிகாவின் காதல் கதை. சும்மாவே இருந்தது போதும், வெளியே வாங்க. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சி 70 நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்நிகழ்ச்சியில் தற்போது முத்துக்குமரன், அருண், விஷால், ஜெஃப்ரி, ரஞ்சித், ராணவ், ரயான், தீபக், மஞ்சரி, ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, அன்ஷிதா, தர்ஷிகா ஆகிய 15 போட்டியாளர்கள் இருந்தனர். இதில் சத்யா நேற்று முன்தினம் வெளியேறி சென்றார். இந்நிலையில் நேற்றைய தினமும் ஒரு நபர் வெளியேறி சென்றார். இந்த நிலையில் மக்கள் கொடுத்த வாக்குகள் அடிப்படையில் தர்ஷிகா குறைவான வாக்குகளை பெற்று நேற்றைய தினம் வெளியேறினார். இந்த வாரம் பிக் பாஸில் வெளியேறிய சத்யா தர்ஷிகா வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆர்ஜே ஆனந்தி மற்றும் சாச்சனா டபுள் எலிமினேஷன் கடந்த வாரம் ஆனதை தொடர்ந்து இந்த வாரம் சத்யா மற்றும் தர்ஷிகா ஆகிய இருவரும் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் வெளியேறிய சத்யா மற்றும் தர்ஷிகா இருவரும் வாங்கிய சம்பளம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்ணா சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் சத்யா பிக் பாஸ் வீட்டிற்குள் விளையாடுவதற்காக ஒரு நாளைக்கு ரூபாய் 20,000 சம்பளம் வாங்கி வந்துள்ளார். 70 நாட்கள் வீட்டிற்குள் இருந்துள்ள நிலையில் ரூபாய் 13 லட்சம் வரை சத்யாவிற்கு சம்பளம் கிடைத்துள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக நடிகை தர்ஷிகா. இவர் ஒரு நாளைக்கு 25,000 ரூபாய் சம்பளமாக வாங்கி வந்துள்ளாராம். 70 நாட்களுக்கு மொத்தமாக ரூபாய் 14 லட்சம் வரை தர்ஷிகா சம்பளமாக பெற்றுள்ளார் என சொல்லப்படுகிறது. தர்ஷிகா காதலரை பார்த்து கடைசியாக கூறிய வார்த்தை மெய்சிலிர்த்த ரசிகர்கள். அதாவது பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் வெளியேறிய தர்ஷிகா அவருடைய காதலரான விஜய் விஷாலை பார்த்து பகிர்ந்து கொண்ட விடயம் ரசிகர்களின் கவனத்திற்கு சென்றுள்ளது. இன்னும் ஒரு மாதத்தில் நிகழ்ச்சி நிறைவடைய உள்ளதால் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த 7 சீசன்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தற்போது TRP ரேட்டிங்கில் சரிவை கண்டுள்ளது. இதற்கு போட்டியாளர்களுடன் இணைந்து பிக் பாஸ் ஊழியர்களும் தான் என தகவல்கள் கூறுகின்றன. பிக் பாஸ் நிகழ்ச்சி 20 போட்டியாளர்களை வைத்து நடத்தப்பட்டாலும் அவர்களை கண்காணிப்பதற்காக நூற்றுக்கணக்கான கேமராக்கள் உள்ளே வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய எபிசோடில் விஜய் சேதுபதி ஒவ்வொரு போட்டியாளராக காப்பாற்றிய நிலையில் இறுதியாக காட்டை எடுத்து காட்டி தர்ஷிகா தான் எலிமினேஷன் என அறிவித்தார். தர்ஷிகா அதை எதிர்பார்த்தது போலவே சிரித்து கொண்டேதான் இருந்தார். எல்லோரிடமும் விடைபெற்றுக் கொண்ட தர்ஷிகா விஜய் விஷாலை கட்டிப்பிடித்து உணர்வு பூர்வமாக பேச ஆரம்பித்தார்.
அப்போது விதி நமக்காக என்ன திட்டம் வைத்திருக்கிறது என தெரியவில்லை. இந்த நினைவுகள் ரொம்ப நன்றாக இருந்தது. டைட்டிலோட வா என கூறிவிட்டு கிளம்பினார். விஷாலின் வெற்றிக்காக வெளியில் ஒருவர் இருக்கிறார் என கலாய்க்கும் வகையில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள் ரசிகர்கள். கோபமாக இருந்த விஜய் சேதுபதியை சிரிக்க வைத்த சௌந்தர்யா கொடுத்த பதில் என்ன தெரியுமா? பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவதற்கு இன்னும் 5 வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் போட்டியாளர்களின் கருத்துக்களை விஜய் சேதுபதி கேட்டுள்ளார். கடந்த வாரத்தில் நடைபெற்ற டாஸ்க், கேப்டன்சி இவற்றினை குறித்த பல கேள்விகளை விஜய் சேதுபதி முன்வைத்தார். தற்போது இன்னும் 5 வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி கேள்வி எழுப்பியுள்ளார். ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்களது கருத்துக்களை முன்வைத்த போது சௌந்தர்யாவின் கருத்தை கேட்ட விஜய் சேதுபதி சிரிப்பை அடக்க முடியாமல் காணப்பட்டுள்ளார். ரஞ்சித்தை சரமாரியாக கேள்வி கேட்ட விஜய் சேதுபதி என்ன பதில் கொடுக்க போகின்றார் பார்ப்போம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரத்தில் தலைவராக இருந்த ரஞ்சித்தை விஜய் சேதுபதி சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியானது கடந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பமானது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்நிகழ்ச்சியில் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் செல்கின்றது. கடந்த வாரத்தில் ரஞ்சித் வீட்டில் தலைவராக இருந்துள்ளார். இவரது கேப்டன்சி எவ்வாறு இருந்தது என்று விஜய் சேதுபதி போட்டியாளர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு எந்த ஒரு போட்டியாளர்களும் அவருக்கு ஆதரவாக யாரும் பேசவில்லை. அனைவரும் அவருக்கு எதிராகவே பேசியுள்ளனர். இந்த தருணத்தில் சௌந்தர்யாவை ரஞ்சித் கோபமாக பேசியதை விஜய் சேதுபதி உடைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்ற பிரபல நடிகர் யார் பாருங்க, போட்டோவுடன் இதோ. வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் உள்ளிட்டோர் நடித்து இருக்கும் படம் விடுதலை 2. இந்த படம் வரும் டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் விடுதலை 2 ப்ரமோஷனுக்காக விடுதலை 2 டீம் பிக் பாஸ் வீட்டுக்கு சென்றமை குறிப்பிடத்தக்கது. சூரி மற்றும் மஞ்சு வாரியர் ஆகியோர் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் புகைப்படங்களும் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இது போன்ற பிக் பாஸ் அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.